எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் tiruvannamalai பெரிய கோயிலில் இருக்க பெரிய நந்திக்கு அபிஷேகம் பண்ணுறதை தான் பார்க்க போகிறோம். பிரதோஷம் அப்படிங்கிறதால அபிஷேகம்லாம் நிறையவே பண்ணாங்க. மக்களும் நிறைய பேர் வந்திருந்தாங்க பார்க்கறதுக்காக. மக்கள் நிறைய வந்திருந்ததால் அவங்க அவங்க அபிஷேகத்துக்கானதை வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நந்திக்கு நிறையவே பால், விபூதி, சந்தனம்லலாம் அபிஷேகம் நிறையவே நடந்தது. நந்திக்கு நல்லா சிறப்பாக அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி தீபார்த்தனை காட்டினாங்க. தீபார்த்தனை காட்டினதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் மற்றும் வில்வ இலைகளை நந்தி மேலே கொட்டி அபிஷேகம் மாதிரி பண்ணுறாங்க. அது ரொம்பவே அழகாக இருந்தது. நந்திக்கு இந்த அபிஷேகம், அலங்காரங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்கு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அழகாக உட்காந்து இந்த டைம் ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்து திருப்தியோடு நானும் கிளம்பிட்டேன் இங்கேருந்து. நான் பார்த்த அந்த அழகான காட்சிகளை நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த பதிவு மூலியமாக கொண்டு வந்திருக்கேன். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.